அப்போது எந்த ஒரு ப நோயறிதல் முறையாக இருந்தாலும், அது பார்த்தறிதலாக இருந்தாலும், தொட்டறிதலாக இருந்தாலும், கேட்டறிதலாக இருந்தாலும், அடிப்படையாக நாடி பரிசோதனை தான் வந்து மிக துல்லியமாக நம்ம உடம்புடைய பிரச்சனைகளை வந்து, அதாவது எந்த பஞ்சபூதங்களில் தொந்தரவுகள் ஏற்படுத்திருக்கு அப்படின்றத மிகச்சரியாக சொல்லும். இன்னொரு விஷயம் என்னன்னா, எல்லா மரபொழி மருத்துவங்களுமே, தொன் மருத்துவங்கள் எல்லாமே, எல்லா மருத்துவத்துடைய ஆணி வேற பஞ்சபூதங்கள் தான் இருக்குது. அவங்க அந்த வார்த்தைகள் பயன்பாடு வேற மாதிரி இருந்தாலும் எல்லாமே பஞ்சபூதங்களை அடிப்படையாக வச்சு தான் சொல்லுது. அடிப்படையாக வச்சு தான் நோயறிதல் முறைகள் இருக்கும். அதனால தான் நாடியில் நம்ம பார்க்கும்பொழுது பஞ்சபூதங்கள்ல இருக்கிற பிரச்சனைகளை மிக சரியாக துல்லியமாக கணிச்சிட முடியும். தொட் தொட்டறிதல், பார்த்தறிதல், இதில் இது மூலியமாக எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பார்த்தறிதல் வெளிப்புற உறுப்புகள் வச்சு பார்க்குறதும், தொட்டறிதல் அப்படிங்கும் பொழுது அந்த ஒரு வெப்பத்தன்மை அப்படிங்கிற ஒரு அது அந்த எலும்பு நகர்ந்திருக்கிறது, தசை பிறண்டிருக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல மட்டும்தான் சொல்ல முடியுமே தவிர பஞ்சபூதங்களுடைய சமநிலையையும் சமநிலை இன்மையையும் சொல்லக்கூடிய ஒரு தளமாக வந்து நாடி பரிசோதனை தான் இருக்குது. இதனாலேயே திருவள்ளுவர் வந்து இந்த இந்த விஷயத்தினால தான் திருவள்ளுவர் வந்து நாடி பரிசோதனையை பிரதானமான நோயறிதல் முறையாக வந்து எடுத்துக்கிட்டார். ஸோ பஞ்சபூதங்களை காட்டுற இடமா நோ நாடி இருக்கிறதுனால தான் நாடி பார்க்க தெரியாதவன் வைத்தியன் இல்லை அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா பஞ்சபூதங்கள் தான் எல்லா விதமான என்ன சொல்றது ஆரோக்கியத்திற்கும் ஆரோக்கிய இன்மைக்குமான ஆணிவேர். இதனாலதான் அண்டத்தில் உள்ளதே பிண்டம், பிண்டத்தில் உள்ளதே அண்டம் அப்படிங்கிறத இந்த ஒரு விஷயம் ஔவையார் ஏன் சொல்லியிருக்காங்க, இந்த விஷயத்தை ஏன் சொன்னாங்கன்னா, அண்டமும் பிண்டமும் இருக்கிற அண்டமும் பிண்டமும் ஒரே இடத்துல இணையிற இடமா பஞ்சபூதங்கள் தான் இருக்கு. சரிங்களா? பஞ்சபூதங்களுடைய செயல்பாடு தான் இந்த அண்டமும் சரி பிண்டமும் சரி. இதை முன்னிறுத்தி தான் அவங்க அண்டமும் பிண்டமும் ஒன்று அப்படிங்கிறத குறிச்சாங்க, சொன்னாங்க. புரியுதுங்களா? ஏன்னா வேற எந்த விஷயத்துலையுமே இந்த அண்டமும் பிண்டமும் ஒரு புள்ளியில வந்து நகை போகலை. இப்போ பருவநிலை மாற்றங்கள் இங்கே வெளியில ஏற்படுது, அப்போ அண்டத்தை ஏற்படுது, பிண்டத்திலையும் இந்த பருவநிலை மாற்றங்கள் உடைய தாக்கம் ஏற்படுது, தகமம் ஏற்படுதுன்னா அதற்கான அதற்கான கனெக்டிவிட்டியா எது இருக்கு? பஞ்சபூதங்கள் தான். ஸோ பருவநிலை மாற்றம்ன்றதே பஞ்சபூதங்களுடைய அடிப்படை தானே. ஸோ அதே மாதிரி பஞ்ச என்ன சொல்றது, அண்டத்தில் ஏற்படுற எதுவாக இருந்தாலும், கழிவு தேக்கமாக இருந்தாலும், இல்லை பருவநிலை மாற்றங்களில் ஏற்படுற என்ன சொல்றது சோர்வாக இருந்தாலும், அதை மந்த நிலைன்னு சொல்லுவாங்க இல்லையா பருவத்தில், அது அது எல்லாமான விஷயங்களுமே இதே பிண்டத்திலையும் வெளிப்படும். அந்த சோர்வு ஒரு சூ ஒரு சூழ்நிலையிலேருந்து இன்னொரு சூழ்நிலை மாறும் பொழுது ஏற்படுற டிஸ்டர்பன்ஸ், உடலில் டிஸ்டர்பன்ஸ். அதே மாதிரி ஒரு பருவநிலையிலேருந்து இது வந்து பிண்டத்தில் அண்டத்தில் ஒரு பருவநிலையிலேருந்து இன்னொரு பருவநிலை மாறும்பொழுது ஏற்படுற ஒரு சில சின்ன டிஸ்டர்பன்ஸ். அதே மாதிரி நம்ம உடம்புல வந்து இன்னும் அந்த காலை மாலை மதியம் அப்படின்ற உச்சி வெயில் பொழுதுகளில் நம்ம உடம்புல ஏற்படுற மாறுபாடுகள் மாதிரி அண்டத்துலேயும் வந்து இந்த உச்சி வெயில் பொழுதுகளில் மாறுபாடுகள் ஏற்படும். எப்படி குளிர்ச்சி வெப்பம் அப்படிங்கிறதுனால அதே மாதிரி குளிர்ச்சின்னும் பொழுது எப்படியான சூழல்கள் ஏற்படுது, வெப்பம்ன்ற பொழுது எப்படியான சூழல்கள் ஏற்படுது, இந்த மாதிரி அண்டமும் பிண்டமும் ஒன்று அப்படிங்கிறதுக்கான எதை எதை முன்னிறுத்தி இந்த வார்த்தையை வந்து ஔவையார் பயன்படுத்தினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஞ்சபூதங்களை முன்னிறுத்தி தான் வந்து பயன்படுத்தினாங்க. ஸோ அண்டமும் பிண்டமும் ஒன்றுன்றதுக்கு அர்த்தம் வந்து அண்டத்துலையும் பிண்டத்துலையும் பஞ்சபூதங்களுடைய செயல்பாடுகள் ஒன் ஒரே மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த தாக்கத்தை எது சொ எது வந்து நமக்கு அறிவுறுத்தும் அறிவிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாடி பரிசோதனை தான். அதனாலதான் எல்லா மரபொழி மருத்துவங்களும் எல்லா தொன் மருத்துவங்களும் பஞ்சபூத அடிப்படையிலேயே வந்து அவங்களுடைய ப சிகிச்சை முறையா இருக்கட்டும் இல்லை நோயறிதல் முறையா இருக்கட்டும் கடைபிடிச்சிட்டு இருக்காங்க இது நாள் வரைக்கும். சரிங்களா? ஸோ இது வந்து நோயறிதல் முறையுடைய ஒரு விஷயம். அதே இடத்துல சிகிச்சை முறையில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இல்லை இந்த நோயறிதல் முறையிலேயே பார்த்தறிதல் முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதை பார்த்து நாங்கள் எதை பார்த்து இந்த பஞ்சபூதங்களை வந்து கணிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தோலில் ஏற்படுற மாறுபாடுகள், அப்புறம் முகத்தில் ஏற்படுற எல்லாமே, அதாவது பார்க்கும் பொழுதே அவங்களுடைய கண்கள், அந்த கண்களில் ஏற்படுற மாறுபாடு, அந்த கண்களை பார்த்தே நிறைய வைத்தியர்கள் வந்து கணிச்சிருவாங்க. இந்த அளவுக்கு நுட்பமான துல்லியமான கணிப்பு வந்து நம்ம வைத்தியர்கள் கிட்ட இருக்கு. அவங்களுடைய பேசும் பொழுதும் அவங்களுடைய பார்வையிலையுமே அவங்களுக்கான நோயை கணிச்சிருவாங்க. இது எங்களோட அக்குபஞ்சர் மருத்துவ முறையிலையும் இருக்கு. பேஷண்ட்டை நாங்கள் பேச விட்டு அவங்களுடைய பேச்சு வழியாகவும் அவங்க கடத்துகிற விஷயங்கள் வழியாகவும் அவங்களுடைய உணர் உணர்வுகளுடைய வெளிப்படுத்துகிற அந்த ஒரு தன்மை இருக்கு இல்லையா, அது வழியாகவுமே எங்களால் வந்து அவங்களுடைய எந்த மூலகங்கள் பாதிப்படைஞ்சிருக்கு அப்படிங்கிறத வந்து கணிச்சிட முடியும். ஏன் அப்படின்னா உடல் அப்படிங்கிறது மனமும் உடலும் ஒன்று சேர்ந்தது தான். ஸோ மனதில் பிரதிபலிக்கிறது தான் நம்ம பேச்சில் வரும் இல்லையா, ஆக்டிவிட்டிஸ் செய்கைகளையும் வரும், நம்ம நட நடத்தைகளும் நடவடிக்கைகளும் அதை தான் பிரதிபலிக்கும், மனதை தான் பிரதி பிரதிபலிக்கும். அப்போ மனதில் எந்த மாதிரியான பாதிப்புகள் ஏற்படுத்திருக்கு, எது எந்த உடைய உணர்ச்சிகளால் மனம் வந்து சமநிலையை குலைஞ்சிருக்கு அப்படிங்கிறத வந்து நாங்கள் வந்து இந்த அவங்களுடைய பேச்சு வழியாகவும் அவங்களுடைய நடத்தைகள் வழியாகவும் செய்கைகள் வழியாகவும் கண்டுபிடிச்சிருவோம். அப்போ அதை கண்டுபிடிச்சி அதை வச்சு மூலகத்துக்கான நாங்கள் அதை அந்த எந்த மூலக பாதிப்படைஞ்சிருக்கோ அதுக்கு சிகிச்சை கொடுக்கும் பொழுது உடலும் சேர்ந்து சரியாகும். மனம் தான் முக்கியமான பங்கு அளிக்குது. நம்ம மனதை சரிப்படுத்திட்டோம் அப்படின்னா அது உளவியல் ரீதியாகவோ, அதாவது உளவியல் ரீதியானா நம்ம பேசி அவங்களுக்கு அவங்களுக்கு புரிய வைக்கிறது மூலியமாகவோ இல்லை ட்ரீட்மெண்ட் வழியாகவோ, இது மாதிரியான ரெண்டு விஷயங்கள் மூலியமா நம்ம மனதை அவங்கள சரிப்படுத்திட்டோம் அப்படின்னா உடல் ஆட்டோமேட்டிக்காக அதோடைய ஜென்ரேட் ஆகிடும், ரீஜெனரேட் ஆகிடும். ஏன்னா மனம் இங்கே பலமாயிடுச்சு இல்லையா? மனதோட பலம் என்னவாகும், என்னென்ன விஷயங்கள் கொண்டு போகும், பிற கழிவு நீக்கம், அதாவது ஒரு செல்ஸ் கழிவு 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 தேங்கி இருக்கிற செல்ஸ் வெளியேற்றம், புதுசான செல்ஸ் உற்பத்தி ஆகும், உள்ளுறுப்புகள் பலமாக இயங்க ஆரம்பிக்கும், அதுக்கப்புறம் சுரக்க வேண்டிய ஹார்மோன்ஸ் அந்த சுழற்சி அந்த சைக்கிள் சரியாக இருக்கும். அதுக்கப்புறம் பெண்களாக இருந்தால் மாதவிடாய் சுழற்சி சரியாக முறையாக நடக்கும். இது மாதிரியான எல்லா விஷ பிரதான விஷயங்கள் எல்லாமே மனதை அடிப்படையாக கொண்டுதான் இருக்கு. அப்போ இங்க ப மனது மனம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம சிகிச்சை வழியாகவோ இல்லை உளவியல் ரீதியான ஒரு அவங்கள புரிஞ்சு அவங்களுக்கு ஏற்ற மதிப்போ, ஏன்னா எல்லாருக்குமே ஒரு ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்கும் இல்லையா? மனம் சமநிலை குறைஞ்சிருக்கு அப்படின்னா சிலர் பொருளாதார ரீதியாக பாதிக்கப்பட்டிருப்பாங்க, சிலர் குடும்ப சூழல் வழியாக பாதிக்கப்பட்டிருப்பாங்க, சிலர் ம தனிமையில் பாதிக்கப்பட்டிருப்பாங்க, இன்னும் சிலர் திருமணமாகாத, குழந்தை பிறக்காத அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட விஷயங்கள்னால பாதிப்படைஞ்சிருக்க மனதுக்கு நம்ம பேசுகிற ஒரு சில வார்த்தைகள்னாலையும் அவங்க மன அவங்களுக்கு அந்த புரிதல், அந்த அந்த ஒரு அந்த டிப்ரெஷன் வந்து வெளியே வர முடியும். அப்படி நம்ம டிப்ரெஷன்லேருந்து வெளியே வந்துட்டோம், வெளியே கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா அவங்களுடைய மனம் பலம் அடையும். மனம் பலகீனத்திலிருந்து பலம் அடையும் பொழுது உடல் ஆட்டோமேட்டிக்காக தன்னுடைய செயல்திறன்களை வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிடும்.